அதிமுகவை விட பாரதிய ஜனதா கட்சிக்கு திமுகவை தோற்கடித்தே தீர வேண்டும். மேல இருந்து கீழே வரலும் அனைத்து பதவிகளையும் கடந்த நூறு வருஷமா பார்ப்பனர்கள் தான் அனுபவிச்சுட்டு வந்தாங்க. ஆர் எஸ் எஸ் பிராமணர்களுக்காகவே தொடங்கப்பட்ட இயக்கம். ஆர் எஸ் எஸ் இருந்து வந்த ஒரு அமைப்பு BJP, அது பிராமணர்களுடைய கட்சி. தாவேக்காவா இருக்கட்டும், நாம் தமிழரா இருக்கட்டும், அதிமுக எல்லாம் ஓர் அணி ஒன்னா நின்று நம்ம களத்தில் இறங்கி திமுகவை தோற்கடிச்சே தீரணும் அப்படின்ற மாதிரியும் கடைசியில முடிவு பண்ணலாம். தவெக, நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளும் ஒருங்கிணைந்து முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களால் முடிந்த அளவிற்கு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது என்னுடைய வேண்டுகோள். தமிழ்நாடு அரசியல் தேர்தல் களம், அதாவது ஓராண்டுக்கு முன்பே இப்போதே அந்த வியூகம், யார் யார் எந்த அணியில சேர்க்கிறது, யார் யார் எந்த அணியில இருந்து இடம்பெற வைக்கிறது அப்படின்ற அந்த வியூகங்கள் சூடு பிடிக்க தொடங்கியுள்ளது. சூடு பிடிச்சிருச்சு. அதாவது என்னன்னா, திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குது. அது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து, அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து திமுக கூட்டணி அது நிலையான கூட்டணி, ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி, வெற்றி கூட்டணி அப்படின்ற போர்வையில அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இப்போ வரலாம் இருந்துட்டு இருக்கு. எதிரணியில இருக்கக்கூடிய அதிமுகவை விட பாரதிய ஜனதா கட்சிக்கு திமுகவை தோற்கடித்தே தீர வேண்டும், திமுக ஆட்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாகணும் அப்படின்றதுல ஒற்றை காலில் நிக்கிறது வந்து BJP தான். ஏன் அவர்களுக்கு திமுக மீது அவ்வளவு வன்மம், அவ்வளவு கோபம் அப்படின்னு கேட்டா, திமுக வந்து தினமும் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு பால் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இது அவர்களே சொல்றது. கோலாகல சீனிவாசன் சொல்லிட்டு ஒருத்தர், மத்திய அரசாங்கத்துக்கு பெரும் குடைச்சலா இருக்கிறது வந்து திமுக அரசு தான். அவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தீர்ப்பு வாங்கறதா இருக்கட்டும், வழக்கு பதிவு பண்றதா இருக்கட்டும், கொள்கை ரீதியா அவர்களுக்கு மிக பெரும் இடைஞ்சலா இருப்பது இந்தியாவிலேயே திமுக மட்டும்தான். ஏன்னா மற்ற கட்சிகளுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க ரொம்ப சிம்பிளா சொல்ற கேட்டுங்க. பார்ப்பனர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் பார்ப்பனர்கள் திமுகவுல மட்டும் மெம்பரா இருக்க மாட்டான், திராவிட கழகத்துல மெம்பரா இருக்க மாட்டான். நீங்க காங்கிரஸ்ல பார்ப்பனர்கள் இருப்பாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில பார்ப்பனர்கள் இருப்பாங்க, எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. ஆனா திமுகவை கண்ட பார்ப்பனர்களுக்கு ஆகாது. இதுதான் சித்தாந்தமே. ஆக இது பார்ப்பனர்களுக்கு எதிரான கட்சியா? கிடையவே கிடையாது. ஏன் அவர்கள் இதை எதிர்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதை தந்தை பெரியார் தான் சொல்லுவார். சென்னை சென்ட்ரல்ல இருந்து திருச்சிக்கு வரும் போற ஒரு ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயின்ல அவன் பாட்டுக்கும் ஒருத்தன் காலை நீட்டி போட்டு நல்லா தூங்கிட்டு வரான். இடையில விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ரிசர்வேஷன் பார்ட்டி ஒரு ஆள் ஏறி உட்காந்து அந்த தூங்கிட்டு இருக்கணும் எழுப்புறாரு, ஐயா இது என்னுடைய சீட்டு ரிசர்வேஷன், நீ கொஞ்சம் ஏஞ்சி உட்காரீங்களா அப்படின்னு. அப்ப சௌகரியமா நீண்ட நேரம் தூங்கிட்டு வந்த ஒருத்தனை ஒரு ரிசர்வேஷன் பண்ண ஒரு பார்ட்டி வந்து எழுப்பி உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த எழுப்பி உட்கார வச்சவன எவ்வளவு இடைஞ்சலா பார்ப்போம். குத்துதோ குடையுதோ குத்துதோ குடையுதோ அப்படின்னு பார்த்துட்டு தானே இருப்பான். அந்த அவன் போய் இறங்குறவர்களும் இவங்ககிட்ட நல்லா அந்யோன்யமா இருக்க மாட்டான்ல. அதே மாதிரி தான் இந்த நாட்டுல பார்ப்பனர்கள் மட்டும்தான் படிக்கணும், பார்ப்பனர்கள் மட்டும்தான் உயர் பதவியில் இருக்கணும், பார்ப்பனர்கள் மட்டும்தான் ஜட்ஜியா இருக்கணும், பார்ப்பனர்கள் மட்டும்தான் டாக்டரா இருக்கணும். மேல இருந்து கீழே வரலும் அனைத்து பதவிகளையும் கடந்த நூறு வருஷமா பார்ப்பனர்கள் தான் அனுபவிச்சுட்டு வந்தாங்க. இதுல என்ன ஒரு வேடிக்கைன்னா, தந்தை பெரியார் வந்த பின்னாடிதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தை ரிசர்வேஷனுக்கு மாத்தினார். முத முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இடஒதுக்கீடுக்காக அரசியல் சட்டத்தை மாற்றப்பட்டது தந்தை பெரியாரால். அதற்காக போராட்டத்தை கட்டமைத்தது தந்தை பெரியார். இன்னைக்கு நம்ம இருக்கிறாங்களே ஓபிசி பிசி அப்படின்னு கேட்டகரிலாம் இருக்காங்கல்ல, எஸ்சிக்கு அம்பேத்கர் வாங்கி கொடுத்துட்டார். அரசியல் சட்டம் எழுதும் போதே எஸ்சிக்கு அம்பேத்கர் வந்து பதினஞ்சு சதவீதம் வாங்கிட்டாங்க. அதுக்கு இப்போ வந்து பதினெட்டு சதவீதமா மாறி போயிருக்கு. ஆனா தாழ்த்தப்பட்ட வகுப்பினரை தவிர்த்து மற்ற சமூகத்தினர் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு எல்லோரும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, அவர்களுக்காக குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார். அவர்கள் படிக்கணும், அவர்களுடைய வேலை வாய்ப்புக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு அந்த பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட்டது முதல் முறையாக. அதை திருத்தின பின்னாடி இங்க இருக்கக்கூடிய வன்னியர்கள், தேவர்கள், நாடார்கள், நாயுடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பிசி கம்யூனிட்டி, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், இவங்க எல்லாம் படிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க எல்லாம் பதவியில உட்கார ஆரம்பிச்சாங்க, அரசாங்க பதவிக்கு போக ஆரம்பிச்சாங்க. இது எல்லாம் நடந்தது திராவிடர் கழகத்தினால. இது இப்ப ஏன் அவங்க வந்து திராவிடர் கழகத்தை அவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா வேற ஒண்ணும் இல்லை, தந்தை பெரியார் சொன்ன மாதிரி தான். நீண்ட ஆண்டு காலமா அனுபவிச்சுட்டு வந்த ஒருத்தன் அவன் பதவிய இப்ப நம்ம ஆட்கள் போய் படிச்சுட்டு போயிட்டு அங்க போய் உட்காந்து குடிக்கும் போது அவனுக்கு என்னவா இருக்கும், கோபம் இருக்குதானே செய்யும். அதனுடைய அடிப்படையில தான் திராவிடர் கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பிராமணர்கள் எதிர்க்கிறார்கள். இந்த நிலையில மற்ற எல்லா கட்சியிலையும் பிராமணர்கள் உறுப்பினராக இருக்கணும், திமுகவில் மட்டும் இருக்க மாட்டான். இப்ப திமுகவை கண்டா பிடிக்காது. இப்ப BJP க்கு ஏன் பிடிக்காது? ஆர் எஸ் எஸ் பிராமணர்களுக்காகவே தொடங்கப்பட்ட இயக்கம். ஆர் எஸ் எஸ் இருந்து வந்த ஒரு அமைப்பு BJP, அது பிராமணர்களுடைய கட்சி. இப்ப BJP க்கு எப்படியா இருந்தாலும் திமுகவை தோற்கடித்தே தீர வேண்டும். அந்த கொள்கை நிலைப்பாடு சரிதானே அவங்க எடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில BJP இன்னைக்கு டிசைட் பண்றதுதான் தமிழ்நாட்டினுடைய கூட்டணி. ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு அதிகாரத்துல இருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுல திமுகவையும் திமுக கூட்டணியும் தோற்கடிக்க வேண்டும். அதற்காக BJP கூட்டணி அமைக்க முயற்சி செய்து விட்டது தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே. இப்ப நீங்க கணக்குல எடுத்துங்க, நான்கு அணி தமிழ்நாட்டுல இருக்கு. திமுக கூட்டணி ஒண்ணு, அண்ணா திமுக கூட்டணி ரெண்டு, விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம் ஒண்ணு மூணு, நாம் தமிழர் கட்சி ஒண்ணு நாலு. இந்த நாலு கூட்டணி நாலு முறையா இருக்குது. இது எப்படி மாறப்போகிறது, எப்படி மாறுவதற்கான முயற்சி இருக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கியை ஒரு சேர அறுவடை பண்றது அல்லது நீயும் பெரியாரைய பேசுவ, நானும் பெரியாரை பேசுவேன். அப்ப திமுக என்ன கொள்கை வச்சிருக்குதோ அதே கொள்கையை வச்சுக்கிட்டு திமுகவுக்கு அந்த வாக்கு போயிடக்கூடாது, திமுக தான் எதிர்க்கணும். அந்த பக்கம் BJP கூட சேர்ந்துகிட்டு ஒரு அணி. ஆக இந்த அணியை மூன்று அணியாக கட்டுவதாக இருந்தாலும் அது BJP தான் டிசைட் பண்ணணும். இரண்டே அணிதான். நீங்க திமுகவை எதிர்க்கிறியா, திமுக எதிர்க்கிற கட்சி பூரா ஒரு அணி, தாவேக்காவா இருக்கட்டும், நாம் தமிழரா இருக்கட்டும், அண்ணா திமுக எல்லாம் ஒரு அணி, ஒன்னா நின்று நம்ம களத்துல இறங்கி போராடுவோம், திமுகவை தோற்கடிச்சே தீரணும் அப்படின்ற மாதிரியும் கடைசியில முடிவு பண்ணலாம். ஆனா இப்போது இருக்கிற சூழ்நிலை என்னவா இருக்குன்னா, தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்ந்து ஒரு அணியாக உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அதிகமாக இருந்து வருகிறது. தேர்தல் களம் அப்படின்றது மூன்று அணியாக இப்ப நிக்க போகுது. இவர் சீமானும் ஏற்கனவே அதிமுக எனக்கு துணை முதலமைச்சர் என்கிட்ட தான் பேசினாங்க, நான் அதுக்கு ஒத்துக்கல, அதனால இப்ப நான் தனித்துதான் அப்படின்ற ஒரு பார்வையை அவர் வச்சிட்டு இருக்காரு. ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியம்? கடைசி நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில சீமானை இணைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா அதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு ஏழு தொகுதிகள் மட்டும்தான் டெபாசிட் வாங்கினாங்க. ஏராளமான தொகுதிகளை மூன்றாவது இடத்துக்கு போயிட்டாங்க. அவர்களுடைய வாக்கு வங்கி என்பது வெறும் இருபது சதவீதத்தோட நிக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியும் BJP யும் இணைந்த வாக்கு வங்கி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது பதினெட்டு சதவீதம், ஆக முப்பத்தி எட்டு சதவீதத்தில் நிக்குது. இப்ப திமுக கூட்டணி இந்த பக்கத்துல நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கியில இருக்குது. அண்ணா திமுக கூட்டணிக்கு முப்பத்தி எட்டு சதவீத வாக்கு வங்கி தான் இருக்கு. ஏறத்தாழ திமுக அறுதி பெரும்பான்மையோட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வணிகர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் இவர்கள் அனைவருக்குமே பல்வேறு திட்டங்களை திமுக அரசு கொடுத்திருக்கிறது. பெண்களுக்கு உரிமை தொகைன்னு ஆயிரம் ரூபாய், புதுமை பெண் திட்டம்னு கல்விக்கு ஆயிரம் ரூபாய், மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், காலை உணவு திட்டம், இலவச பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான நலத்திட்டங்களை பெண்களுக்கு மத்தியில போய் சேர்ந்திருக்கு. அப்படின்னா திமுகவுடைய வெற்றி பிரகாசமாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தாவேக்காவும் நாம் தமிழர் கட்சியும் தனித்து இருந்தால் திமுகவுடைய வெற்றி உறுதி. அதனால எட்டு சதவீத வாக்கு வங்கின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சீமானை எப்படியாவது அதிமுக கூட்டணிக்கு கொண்டுட்டு வரணும்னு ஒரு முயற்சி. அது கடைசி காலத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னொரு பகுதியில தவெக, நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளும் ஒருங்கிணைந்து ஒரு மூன்று கூட்டணியும் முக்கோண திசையில பலமான ஒரு கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதில் கடைசி நேரத்தில் நாம் தமிழர் கட்சி அதிமுக கூட்டணியில் இணைவதுதான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் எந்த கூட்டணி எந்த வியூகம் அமைத்தாலும் மூன்று அணியாக பிரிந்து நின்றால் மூன்று அணி தவெக தனிச்சுதான் நின்னாகணும், வேற வழியே கிடையாது. அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது மூன்று அணியாக பிரிந்து நின்றால் நிச்சயமாக அதிமுகவும் படுதோல்வி அடையும், அதிமுக கூட்டணியும் படுதோல்வி அடையும், திமுக இரண்டாவது முறையாக மீண்டும் ஆட்சியில் அமரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம்.